ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Erode to Perundurai main ரோட்டில் மகாராஜா காலேஜுக்கு பேக் சைடில் ரோஜா கோல்டன் சிட்டினோட லே அவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் பிளாட்டாக வேணாலும் பிளாட்டாக வாங்கிக்கலாம், ஹவுஸாகவும் பில்ட் பண்ணி தராங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும், டபுள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கும், ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் வந்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டித்தராங்க. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. காவேரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. கான்க்ரீட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. பார்க் ஏரியா இருக்குது. ஷட்டில் கோர்ட் இருக்குது. Twenty four hours bus facility இருக்குது. சைட் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துக்கு நியர்பைலேயே பார்த்தீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு K M C hospital, bus stop, Perundurai bus stand, P C A college, law college, Perundurai market, Kongu engineering college, Nandha college, Nandha hospital, K M R college, Kovai bypass இதெல்லாமே வந்துட்டு ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட்டோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.